வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல பழனாபுரி இறைவன் கருணாச்சலமூர்த்தி கருணாசாகரம் ஸ்ரீ ஞான தண்டாயுதபாணி சாமி கருணா குருநாதர் அருணா பெருமான் திருடரே சரணம் சரணம் சரணம். எம்பெருமான் கருணை முழுதும் பெற்ற குருநாதர் ஸ்ரீ அருணாசுவாமி திருவாயமுத திருப்பண்ட மகாமந்திரத்தில் கௌமாரி தத்துவ வரிசைப்படி பாடல் 964 கலைமேவு என துவங்கும் பவானி தலத்து திருப்புகழுக்கான பாராயணத்தையும் பொருள் பழனியாண்ட திருவிட சமர்ப்பிப்போம். முருகாச்சலம். இந்த பாடல் ஞான வாழ்வு பெற பாடப்பெற்ற பாடல். தனதான தான தனதான என்ற சந்தக்குறிப்பையுடைய பாடல். முருகா பதிஞான வாழ்வை தருவாயே என்று வேண்டிக் கொள்கிற பாடல். கலைமேவு ஞான பிரகாச கடலாடி ஆசை கடலேறி பலமாய வாதில் பிறழாதே பதிஞான வாழ்வை தருவாய். மலைமேவு மாய குரமாதின் மனமேவு வாழ குமரேசா சிலைவேட சேவல் கொடியோனே திருவாணிக்கூடல் பெருமாளே. ரொம்ப சிறிய பாடல், ரொம்ப அற்புதமான கருத்துக்களை உள்ளடக்கிய பாடல். பாடலுக்கான பொருள் விளக்கத்தை பார்க்கலாம். கலைகள் எல்லாம் தன்னுள் அடங்கியுள்ள ஞான ஒளியான கடலிடையே திளைத்து குளித்து மூவாசை எனப்படும் கடலை தாண்டி கடந்து பலத்ததான சமயவாதங்களில் மாறுபட்டு கிடக்காமல் பதிஞான வாழ்வை, கடவுளை பற்றிய ஞான வாழ்வை, சிவஞான வாழ்வை தந்தருள்வாயன்னு கேட்கிறார். அதான் கலைமேவு ஞான பிரகாச கடலாடி ஆசை கடலேறி பலமாய வாதில் பிறழாதே பதிஞான வாழ்வை தருவாய். ரெண்டாவது பகுதியில் மலைமேவு மாய குரமாதின் மனமேவு வாழ குமரேசா சிலை வேட சேவல் கொடியோனே திருவாணிக்கூடல் பெருமாளே அப்படிங்கிறார். வள்ளிமலையில் இருந்த ஆச்சரிய தோற்றத்தை கொண்ட குரப்பெண் வள்ளியின் மனத்திலே வீற்றிருக்கும் இளம் குமரப்பெருமாளே. அடுத்தது நிறைவா பொய்யாமொழி புலவர் பொருட்டு வில்லேந்தி வேடனாய் விளங்கியவனே, அல்லது வள்ளியின் பொருட்டு வில்லேந்தி வேடனது உருவம் கொண்டு சென்றவனே, சேவல் கொடியை கொண்ட பெருமாளே, இலக்கியமும் சரஸ்வதியும் செல்வமும், அதாவது செல்வமும் கல்வியும் ஒரு சேர விளங்கும் கூடல் பெருமாளே, மதுரைநகர் பெருமாளே, பதிஞான வாழ்வை தருவாயேன்னு வேண்டிக்கிற பாடல். இப்ப இந்த பாடல்ல மலைமேவு மாயக்குரமாதின் மனமேவு வாழக்குமரேசங்கிறார். ரொம்ப அற்புதமான வார்த்தை கட்டுகள். முகமாயமிட்ட குரமாது அப்படின்னு திருப்பூர் சொல்றதை இந்த இடத்துல நம்ம மேற்கோளா நினைவில் கொள்ளணும். அடுத்தது சிலை வேட சேவல் கொடியான். இது சிலை வேடனானது பொய்யாமொழிக்காக எம்பெருமான் வேடனான வரலாறு. எம்பெருமான் வள்ளிக்காக வேடனானார். வனசர் கொம்பினை தேடி ஒரு வேட வடிவு கொண்டு பித்தாகிம்பார் திருப்பூர்ல. வரிவில் வாழியன் நீலக்குஞ்சியன் நெடியன் வேட்டுவ கோலத்தை கொடு குமரன் தோன்றினான் கந்தபுரான் சொல்றார். அடுத்தது திருவாணிக்கூடல் பெருமாள். திருவாணிக்கூடல்ங்கிறது திருமகளும் கலைமகளும் விளங்கும் கூடல். திருமகட்கொடு தாமரை கூடமே திருமால் மருமகட்கு வெண்தாமரை மாடமே இப்பேரூர்பார் திருவிளையாடல் புராணத்தில். இந்த பாடல் பவானி தலத்துக்கு உரியது. திருவாணிக்கூடல் பெருமாளே என்பது சரியான பாடம் அப்படின்னு சொல்லுவாங்க. வாணி என்பது பவானி, வாணி நதி, பவானி நதி. வாணி கூடல் காவிரி ஆற்றோடு வாணி என்னும் பவானி ஆறு கூடுவதால் இந்த பெயர் வந்தது.
வாணிகூடல் பெயர் வந்ததுப்பாங்க. குடகில் வரும் காவிரி புகுவாணி கொடு நாடு அப்படின்னு அவினாசி புராணம் சொல்லுது. கல்வெட்டுக்குள்ள திருவாணிகூடல்ங்கிற பெயர் வருது. இது வந்து செந்தமிழ் செல்வி சிலம்பு 13வது பாகத்தில் பரல் 5 பக்கம் 239 பார்க்கலாம். அது பவங்கிறது மார்கழி. பதிஞான வாழ்வை தருவாயே என்று வேண்டிக் கொள்கிற மிக அற்புதமான பாடல். இந்த பாடல் தான் நம்ம வந்து படிச்சுட்டு இருக்கோம். இப்போ எல்லா கலைகளையும் தன்னுள் அடங்கி இருக்கும் ஞான ஒளியே மூவாசைகளையும் கடந்து சமயவாதங்களில் ஞான ஒளியே மூன்று ஆசைகளையும் கடந்து சமயவாதங்களில் மாறுபட்டு கிடக்காமல் இறைவனை பற்றிய சிவஞான வாழ்வை தந்தருள்கன்னு கேட்கிறார். அது மட்டும் இல்லை, வள்ளிமலையில் வாழும் வள்ளிநாயகியின் மனத்தில் வீற்றிருப்பவனே, வில்லேந்திய வேடனே, மதுரையில் வீற்றிருக்கும் பெருமாளே, எனக்கு பதிஞான வாழ்வை தந்த அருள்கன்னு வேண்டிக்கிறார். இந்த சிலை வேட இது வந்து தெரிஞ்ச கதை தான். பொய்யாமொழி புலவருடைய வரலாறு. பொய்யாமொழி புலவர்கள் வந்து பெரும்புலவர். அவர் வந்து அகத்துறையில் தன்னை போல பாடுறதுக்கு யாரும் இல்லைன்னு தினவோடு இருந்தார். ஒரு நாள் பொய்யாமொழி புலவரின் முன் முருகன் தோன்றி, புலவரே உன் தமிழால் என்னை பாடன்னு கேட்க, புலவர் வந்து கோழியை பாடிய இந்த என் வாயால் அதன் குஞ்சை பாடுவேனோ, அப்பனை பாடிய வாயால் ஆண்டி சுப்பனை பாடுவேன்னு சொல்லி மறுத்துட்டார். அந்த அளவில் முருகன் மறைஞ்சிட்டான். நாட்கள் போனது. வைகைக்கரையில் இருந்த தஞ்சாவூருங்கிற ஊரில் தஞ்சைவாணன்னு ஒருத்தர் இருந்தார். அவரை காண வேண்டி பொய்யாமொழி புலவர் போறார். வழியில பாலைநில காடுகள், அந்த காட்டை கடந்து தான் போகணும். புலவர் சென்று கொண்டிருந்த பொழுது ஒரு வேடன் அவரை வழிமறித்தான். இடக்கையில வில், வலக்கையில அம்பு, தோள்ல அம்புரா துணி அப்படின்னு காட்சியளித்தான் வேடன். இளைஞன், வசீகரமான முகம், முகத்தின் காந்தி பிரமிக்க வைத்தது. அவன் நிறமோ செக்கச் சிவந்த சூரியனை ஒத்திருந்தது. இளம் சூரியனோ என்னை காட்சியளித்த அந்த வேடன் தன் கண்களை உருட்டி விழித்து பயம் காட்டியதை கண்டார் புலவர். தம்மிடம் பொருள் ஏதும் இல்லை என தெளிந்தார். வேடனும் புரிந்துட்டான். அவரிடம் பொருள் என்பதையும் அவர் ஒரு புலவர் என்பது அறிந்து கொண்டான். புலவனா நீ, உன்ட பொருள் இல்லையா, சரி போது, என்மேல் ஒரு பாடல் பாடுனான் வேடன். புலவர் சற்று தயங்கினாலும் இவனிடம் தப்ப வேண்டி, சரியப்பா உன் பெயர் என்னன்னு கேட்டார். என் பெயர் முட்டைன்னா. பாடும் பாட்டில் அகத்துறையா இருக்கணும்னு சொன்னான். புலவரும் பாடினார். பாட்டின் பொருள் என்ன? முட்டை என்னும் பெயருள்ள இந்த வேடன் மின்னல் போல மின்னும் கூர்மையான வேலை வச்சிருக்கான். இந்த அடர்த்தியான கருவேலங்காட்டுக்குள்ள செல்பவர்கள் முட்டையின் எதிரிகளாக தான் இருக்க முடியும். சூரிய வெப்பத்தால் இந்த காட்டு கள்ளிச்செடிகள் எல்லாம் தீப்பிடி தெரியும். அத்தகைய இந்த காட்டுக்குள் பேதையும் இளம்பெண்ணுமாகிய என் மகள் தன் தலைவனோடு செல்ல இசைந்தாள் என்று பொருள். பாடலை கேட்ட வேடன் பெரிதா சிரித்தான். புலவா, உன் பாட்டில் உண்மை ஏதும் இல்லையே, ஆனால் நீ பொய்யா முடின்னு அறிமுகம் செய்துக்கிட்டியே. தண்ணீர் இல்லாம வெப்பம் தாங்காம கள்ளிச்செடிகள் காய்ந்து போய் தீப்பிடிக்கும் நிலையில் இருக்கும் பொழுது அங்கே கருவேல முட்கள் மட்டும் எப்படி தாக்கு பிடிக்கும்? என்ன புலவனையா நீ அப்படின்னா. இதோ நான் பாடுறேன் பாருன்னு சொல்லிவிட்டு வேடன் பாடலை மாற்றி பாடினான். எப்படி?
விழுந்த துளி அந்தரத்தே வேமென்றும் வெயிலின் எழுந்து சுடர் சுடு மென்று ஏங்கி செழுங்கொண்டல் பொய்யாத கானகத்தில் பெய்வழகின் சென்றனடே பொய்யாமொழி பயங்கர் போலன்னா. இந்த பாடலை கேட்டு பொய்யாமொழி புலவர் பாடல் அருமை என்று திகைத்து போனார். முருகன் அவன் முன் தோன்றி முட்டையை பாட மாட்டான்னு சொன்ன நீ பாடிட்டாயே அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே தன் எதிரில் இருப்பது குமரக்கடவுளே என்பதை உணர்ந்து அவரை துதித்தார். முருகன் அவர் நாவில் வேலூன்றி அருள் பாலித்ததாக வரலாறு. இது அந்த வரலாறு. அடுத்தது மாய குரமாதின் மனமே மனசர் கொம்பினை தேடி ஒரு வேட வடிவு கொண்டு பித்தாகி உருகி வெந்தரக்கானில் மறவர் குன்றினில் போன பெருமானேங்கிற திருப்புகழ் களவு கொண்டு போன வரலாறு. இப்படி பல அற்புதங்கள் கொட்டி கிடக்கின்ற திருவாணிக்கூடல் தலத்து திருப்புகழ் பாடல் தான் நம்ம இன்னைக்கு பார்க்கிற பாடல். எம்பெருமான் பொய்யாமொழி புலவர்க்காகவும் வேடனாக போனா, வள்ளி அன்னைக்காகவும் வள்ளி அம்மைக்காகவும் வேடனா போனான். ரெண்டு. அதனால சிலை வேட சேவல் கொடியோனுங்கிறது ரெண்டுக்காகவும் எம்பெருமான் இந்த ரெண்டு சமயங்களிலும் வேடனான வரலாறு நம்ம நினைவில் கொள்ளணும். அதுக்கான கந்தபுராண மேற்கோள் எல்லாம் நம்ம படிச்சிட்டோம். இப்படி பல அற்புதங்கள் இருந்து இந்த பாடலை எல்லாம் வல்ல பழனியாண்டவன் திருப்பாதத்தில் சமர்ப்பித்து, திருவாணிக்கூடல் அமர் பெருமான் திருப்பாதத்தில் சமர்ப்பித்து அவன் அருள் பாத்திரமாகவும் குருநாதர் அருணா பெருமான் தொடரிய சதம் சதம் பழனாபுரி ஆண்டவன் திருப்பாதம் சமர்ப்பணம். முருகா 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 முருகா.